சீகேமிடம் சிக்கிவிடாதே.
Living Water Church Madurai YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இதற்கு முன் வாசித்திருந்த கவிதைகளை நீங்கள் கேட்டு பயனடைந்திருப்பீர்கள் என்று சொல்லி நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இன்றைக்கு முதல் முறையாக என்னோடு கூட சேர்ந்து இந்த கட்டுரையை வாசிப்பதற்காக என்னுடைய பள்ளி ஆசிரியர் +2 டீச்சர் மிஸ்டர் சற்குணம் சாமுவேல்ராஜ் அவர்கள் நமது ஜீவத்தண்ணீர் சபையின் மாடியில் அமைந்துள்ள Sky Impulse Audio Recording ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கிறார்கள். 1980, 81 ஆகிய வருடங்களில் நான் சார் அவர்களுடைய மாணவனாக இருந்தது என்னுடைய நினைவுகளில் இன்றைக்கும் பசுமையாக இருக்கிறது. அநேக ஆண்டுகளாக எங்களுடைய சபையில் அவ்வப்போது வந்து தேவனுடைய செய்தியை பகிர்ந்து கொடுப்பது மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த கவிதையை வாசிப்பதிலும் என்னோடு கூட அவர்கள் வந்து இணைந்து வாசிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கவி கட்டுரையை நீங்கள் முழுவதுமாக கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். வாலிப பிள்ளைகளுக்கு மிகுந்த பிரயோஜனமான ஒரு கவி கட்டுரை. இந்த கட்டுரையை முதல் முதலாக 2014ஆம் ஆண்டு ஜெபத்தோட்டத்தில் பாஸ்டர் ஜாஷ்வா எஸ்டோ அவர்கள் ஒழுங்கு செய்திருந்த வாலிபர் கூடுகையிலே வாசிக்கும்படியாக தேவன் எனக்கு வாய்ப்பு கொடுத்தார். அருமையான தந்தை எஸ்.ஜே. பெர்க்மான்ஸ் அவர்கள் மேடையிலே அமர்ந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இந்த கவிதையை வாசிக்க தேவன் எனக்கு கொடுத்த வாய்ப்பை நினைத்து நான் தேவனை துதிக்கிறேன். தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே இதை உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் அநேக வாலிப பிள்ளைகளுக்கும் இதை ஆசீர்வாதமாக மாற்றித் தருவார் என்று நான் நம்புகிறேன். வாலிபத்தின் வசந்த காலம், கோலியாத் போன்ற நெடியவர்கள் வாழ்ந்த கொடிய காலம். துணிகரம் உள்ளவர்களும் தூஷிக்கிறவர்களும் இணங்காதவர்களும் இச்சை அடக்கமில்லாதவர்களும் சுகபோக பிரியர்களும் பெருகியிருந்த காலம். இந்த பூமியின் இளவரசி நான் என்ற நினைப்பில், வெளுத்ததெல்லாம் பால் என்ற கணிப்பில், கூச்ச பார்வை கொண்ட அம்மா லேயாளையும் கூடாரவாசியான அப்பா யாக்கோபையும் அடிதடிக்கு பேர் போன அண்ணன் தம்பிமாரையும் அன்புள்ள யோசேப்பையும் பென்யமீனையும் அலட்சியப்படுத்திவிட்டு தன்னிச்சையாய் தகப்பன் வீட்டு வாசலை தாண்டி சாலேம் என்னும் சீகேமுடைய பட்டணத்திற்குள் சாவகாசமாய் நுழைந்து தேசத்து பெண்களை சுற்றி பார்க்க தேனி போல தீனாள் பறந்து சென்று விட்டாள்.
கோணலும் மாறுபாடுள்ள சந்ததியின் நடுவே வினோதமாய் அடி வைத்து நடந்து சென்ற யாக்கோபின் மங்கை, சிமியோன் லேவியின் தங்கை முதல் நாளே சீகேம் என்ற சிறுத்தையிடம் சிக்கிக்கொண்டாள். புதருக்குள் வீழ்ந்த குயிலைப் போல வீழ்ந்து விட்டாள். அன்றைய தினமே தீனாள் தீட்டுப்பட்டு போனாள்.
வலையில், அதாவது வலைதள வலையில் தொலையும் வாழ்க்கையை பற்றி வாசித்திருப்பீர்கள். வழியில் தொலைந்த வாழ்க்கையை பற்றி வாசித்திருக்கிறீர்களா?
யாக்கோபின் வீட்டு முகவரி தெரியாமல் ஏமோர் மோதிவிட்டான். ஏதோ கேம் விளையாடுகிறோம் என நினைத்து சீகேம் சிக்கிவிட்டான்.
தங்கள் தங்கையை வேசியைப் போல நடத்தலாமா என்று சீறி பாய்ந்து சுனாமி பேரலை போல சுழன்று ஊரையே அடித்து உலையில் போட்டுவிட்டு தீனாளை மீட்டு கொண்டு சிமியோனும் லேவியும் வீடு திரும்பிவிட்டார்கள். ஆடுகளை மேய்த்த அண்ணன்மாரை கொடுமையின் கருவிகளாக்கியது தீனாளே. தீனாளின் அசட்டு துணிச்சலினால் அந்த ஊரே கலவர பூமியானது. எங்கும் சாவுமணி அடிக்கப்பட்டது. பட்டணம் பாதாளமானது. எங்கும் மரண ஓலம் கேட்கப்பட்டது. யாக்கோபின் இதயம் செய்வதறியாது இடம் மாறி துடித்தது. பெற்றோர் பேச்சை கேட்காமல் பெருமையுடன் நடந்தால் வெறுமையுடன் வீடு திரும்ப நேரிடும் என்ற தீர்ப்பு அன்றைய தினம் வெளியானது.
கர்த்தரின் கட்டளையை அவமதித்த லோத்தின் மனைவி திரும்பி பார்ப்பதெல்லாம் பாவமாகிவிடுமா என்றுதான் நினைத்தாள். விட்டு வந்த பாழாய் போன பட்டணத்தை திரும்பி பார்த்தாள். நட்டு வைத்த சிலை போல் உப்புத்தூணாய் மாறிப்போனாள். பெற்றோரை அலட்சியப்படுத்தின சிம்சோன் கண்டது வெற்றி அல்ல, வீழ்ச்சி. பெரியவர் சாமுவேலுக்காக காத்திராமல் அத்துமீறி ஆசாரிய பணியில் தலையிட்டதால் அரசனான சவுல் இழந்தது பணத்தை அல்ல, ஜனத்தை. இஸ்ரவேலின் ராஜ்ய பாரத்தையே இழந்து விட்டான். மலைமேல் பட்டணம் போல வாழ வேண்டியவன் கில்போவா மலையின் மேல் மாண்டு போனான்.
அழைப்பின் சத்தம் கேட்க ஜெபத்தோட்டத்திற்கு எழும்பி வந்துள்ள எதிர்காலமே, இவ்வுலக வேஷங்கள் கடந்து போகிறதே, இச்சைகள் ஒளிந்து போகிறதே. எனவே அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை விட்டுவிடு. தேவ ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்துவிடு. இனிவரும் பலன் மேல் நோக்கமாகிவிடு. இவ்வுலகத்தில் உள்ள பொக்கிஷங்களை பொசுக்கிவிடு. கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணிவிடு. கர்த்தரின் சுதந்திரம் நீதான், தேவனால் கிடைத்த பலன் நீதான். எனவே எஸ்தரை போல எழும்பிவிடு, கிதியோனைப் போல புறப்படு, யோசேப்பை போல ஆளுகைக்கு ஆயத்தமாகிவிடு.
உயர பறக்க பிறந்த நீ ஊர்ந்து திரியும் மினி பஸ் அல்ல.
சுற்றும் உலகை சூழ்ந்திருந்தாலும் ஒட்டாதுலவும் காற்றைப் போலிரு. பயணத்தின் இறுதி வரை கூடு துறந்து விடாத நத்தையைப் போல பரிசுத்த ஜீவியத்தை கடைசி வரை காத்துக்கொள்.
அரட்டை தளங்களை அசட்டை செய்துவிடு. சமூக வலைதளங்களுக்குள் உன்னை தொலைத்து விடாதே. ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொள். ஒரே ஒரு வாழ்க்கை, அதை உன்னதரிடம் ஒப்படைத்து விடு. தந்தை எஸ்.ஜே. பெர்க்மான்ஸ் அவர்களைப் போல 30இல் முழங்கத் தொடங்கிவிடு. விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை பாராட்டுகிறேன். உன்னை கண்டுபிடித்த கர்த்தரை நீ மறந்து விடாதே. உன்னை நெறிப்படுத்தவும் சரிப்படுத்தவும் கூடிய வல்லமை உன்னத வேதத்திற்கு உண்டு. உன் குடும்ப வாசனையை கெடுக்க நினைக்கும், உன் எதிர்காலத்தை சூனியமாக்க துடிக்கும் சீகேமிடம் சிக்கிவிடாதே. எந்த கேமிலும் சிக்கிவிடாதே.
தீனாளை பார்க்க வேண்டுமா? ஆதியாகமம் 46:15 பார்க்கலாம். தன் தகப்பன் யாக்கோபோடும் குடும்பத்தார் அனைவரோடும் கூட யோசேப்பு அனுப்பி வைத்த எகிப்து நாட்டின் அரசாங்க வண்டிகளில் ஏறிச் செல்லும் காட்சியை காணலாம். தீனாள் தனிமரமாய் சென்றாலும் தகப்பன் யாக்கோபோடும் தாய் லேயாளோடும் சென்ற காட்சியை கொஞ்சம் மனதில் வைத்து சிந்தித்து பாருங்கள்.
உங்கள் மனதில் தோன்றும் கருத்துக்களுக்கு கமெண்ட்ஸ் காலத்திலே எழுத்து வடிவம் கொடுங்கள். மீண்டும் ஒரு கவிக்கட்டுரையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன் பாஸ்டர் இஸ்ரேல் வித்ய பிரகாஷ்.
சீகேமிடம் சிக்கிவிடாதே என்கிற கவிக்கட்டுரையை வாசிக்க கேட்டோம். வாலிப பிள்ளைகள் பட்டாம்பூச்சி மனதில் பறக்கும் நேரம் என நினைக்கிறார்கள். பல கனவுகள், பல லட்சியங்களை சுமந்து வானில் சிறகடிக்கும் பறவைகளாக பறக்க நினைப்பது இயல்புதான். ஆனால் வேதம் வேறொன்றை சுட்டி காட்டுகிறது. வாலிப பிள்ளைகளுக்காகவே இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் நிச்சயப்படுத்திக் கொள்ளலாம். நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை என்பது பிரசங்கி 12ஆம் அதிகாரத்தின் முதல் வசனம். இந்த வசனத்தை மையமாக வைத்த ஒரு பாடலை கேட்கலாமா? வாலிப காலம் இது நல்ல நேரம், இறைவனை நீ நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க. வாலிப காலம் இது நல்ல நேரம், இறைவனை நீ நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க. தன் பாவங்களை மறைப்பவர் வாழாரே, தன் நிலை உணர்ந்து அறிக்கை செய்வோர் வாழ்வார். தன் பாவங்களை மறைப்பவர் வாழாரே, தன் நிலை உணர்ந்து அறிக்கை செய்வோர் வாழ்வார், அறிக்கை செய்வோர் வாழ்வார். வாலிப காலம் இது நல்ல நேரம், இறைவனை நீ நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க. உன் பாவங்களை விட்டுவிட உதவும் இயேசு, உன் நிலை உணர்ந்து உன்னை தேடியே வருகின்றார். உன் பாவங்களை விட்டுவிட உதவும் இயேசு, உன் நிலை உணர்ந்து உன்னை தேடியே வருகின்றார், தேடியே வருகின்றார். வாலிப காலம் இது நல்ல நேரம், இறைவனை நீ நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க.
உன் வாழ்வதனை மாற்றவல்ல இயேசுவை உன் உள்ளம் திறந்து ஏற்றிடுவாய் என்றே. உன் வாழ்வதனை மாற்றவல்ல இயேசுவை உன் உள்ளம் திறந்து ஏற்றிடுவாய் என்றே, ஏற்றிடுவாய் என்றே. வாலிப காலம் இது நல்ல நேரம், இறைவனை நீ நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க. வாலிப காலம் இது நல்ல நேரம், இறைவனை நீ நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க, உன்னை படைத்தவரை நினைக்க.